இந்த மொத்த பிரச்சனையும் நிவினால் மட்டும்தான் சால்வ் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் போடுங்க. காவேரி வந்து வீட்டில் இருந்து யோசிக்கிறாங்க, எப்படி விஜய் வந்து என்னை விட்டு கொடுத்தாங்க, ஒருவேளை வெண்ணிலா வந்ததுனால தான் விஜய் வந்து இப்படி ஓட நம்மகிட்ட பிஹேவ் பண்ணுறானோ. நிவின் வந்துட்டு யமுனா இந்த மாதிரி ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டாக்கிடுவான்ட்டு ஓடி வந்துடுறாங்க. நினைச்ச மாதிரி இந்த விஷயத்தை எந்த அளவுக்கு பெருசுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பெருசுபடுத்தி வச்சிருக்கா. உண்மையில் பார்த்தீங்கன்னா சாரதா வந்து இதெல்லாம் நம்ம பேக் பண்ணிட்டு பேசாமல் நம்ம ஊருக்கே போயிடலாம், இப்படி மானங்கிட்டு எப்படி இவங்க வீட்டிலே நம்ம இருக்கிறது, குமரனும் கங்காவும் சென்னையில இருக்கட்டும், பேசாமல் நம்ம கிளம்பி கொடைக்கானல் போயிடலாம், அங்கே யாருக்கும் இந்த விஷயம்லாம் தெரியாதுல்ல. நிவின் வேற யமுனா இழுத்துட்டு போய் என்னத்தை பண்ணி வச்சிருக்க நீ, பாதி விஷயம்தான் தெரியும், ரிமைனிங் தெரியல, உன் அக்காவோட வாழ்க்கையை நீ தொலைச்சிருக்க. நான் அன்னைக்கு விஜய் போய் பார்க்கும்போது விஜய் என்கிட்ட சொன்னாங்க எந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னு. ஸ்டார்டிங்ல அவங்க கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணா கூட அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா தான் வாழ்றாங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. விஜய் வந்து அந்த அளவுக்கு காவேரியை லவ் பண்றான், ஏன் உன் அக்கா வாழ்க்கை நீயே வந்து தொலைச்சு இப்படி? அவசரம் அவசரம் எல்லாத்துக்குமே உனக்கு அவசரம் தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அழுதுட்டே இருக்கு. தாத்தாட்ட போயிட்டு, தாத்தா எனக்கு காவேரி இல்லாமல் வாழவே முடியாது, எனக்கு அவளை அவ்வளோ பிடிக்கும், அவளுக்காக தான் நான் அவ்வளோ அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து ஆஃபீஸில் பண்ணியிருந்தேன், சும்மா விளையாட்டுக்கு அவளை கிண்டல் அடிச்சுதான் கான்ட்ராக்ட் மேரேஜ் பற்றி சொன்னேன், அதை அவங்க ஃபேமிலி கேட்டு தப்பாக நினச்சிட்டாங்க. இது கேட்டு தாத்தா வந்து இங்கே பாரு விஜய், நீ ஃபீல் பண்ணிக்காத, இந்த பிரச்சனையை கொஞ்சம் ஆற விடுவோம், அதுக்கப்புறம் நம்ம போய் பேசலாம். இதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. ஸோ வரும் எபிசோடில் எப்படி வந்து நிவின் வந்து விஜயும் காவேரியும் சேர்த்து வைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த செப்பரேஷனில் இன்னும் அந்த வீக்காக பாண்டிங் வந்து ஸ்ட்ராங் ஆகும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாய்.